உங்கள் லதாங்கி. இன்றைக்கு லதாங்கி உங்களுக்கு தெரியும். லதாங்கி ஏதாவது மனதுக்கு கஷ்டமாக இருந்தால் உடனே அதை பதிவாக்குவா. நேற்று இரவு அந்த பதிவை பார்த்ததிலிருந்து சரியாக என்னன்னு சொல்கிற நெஞ்சமெல்லாம் சும்மா என்ன சொல்ல முடியாத அளவுக்கு குமுறி கொண்டிருக்கு. என்னண்டா, தியாகி ஐயா, தியாகி ஐயா நிறைய கொடுக்குறார், செய்கிறார், தன்னிட்ட இருக்கிறது எல்லாம் ஓகே. ஆனால் அந்த தியாகி ஐயா இறுதியாக செய்த நிறைய செயற்பாடுகள் அவர் அப்படி இப்படி செய்கிறார், ஓகே, அதெல்லாம் அவருடைய சுயம் அல்லது அவருடைய பணம் இருக்கிற செருக்கோ ஏதோ நடத்தட்டும். ஆனால் இந்த காசு என்னண்டு காலுக்க போட்டு மிதிப்பார், தாங்க முடியல. காசு காசு பணம் என்னண்டு உண்மையாக விளங்க இல்லை. ஏனண்டா நான் லதாங்கி அடுப்பு எரிஞ்சா அந்த சிலவள முத்தத்தில் வச்சு எரிச்சா கூட இந்த காலால் விறகை தட்டுறதையே யோசிக்கிறேன் நான். ஏனெண்டா எங்களுக்கு அது ஒரு ஒளியை தர்றது, எங்களோட வாழ்வுக்கு உதவுறது. நாங்கள் அதை கூட காலால் தட்டக்கூடாது. அதே மாதிரி சிலரை பார்த்தா காலால் தட்டி கூட்டிக்க காலால் தட்டுவாங்க இருக்கிற விஷயத்தை குனிஞ்செடுக்காமல். அதெல்லாம் எனக்கு ஏதோ ஒவ்வாமை மாதிரி. அதாவது கால்ன்றது கால் வெறுங்கால் என்றாலும் பரவாயில்லையப்பா, சப்பாத்து காலாலே அந்த காசை மிதிக்கிறார். அப்போ நீங்கள் உங்களை போல ஆக்களிட்ட யாழ்ப்பாணத்தை கொடுத்தா இந்த இளஞ்சமுதாயம் இப்போவே கெட்டழிஞ்சு பாரம்பரியங்களை மறந்து விழுமிய பண்புகளை மறந்து சீரழிஞ்சு கொண்டிருக்கேக்க உங்கள் தரவழியிட்ட யாழ்ப்பாணத்தை தந்தால் எப்படி இந்த இளைஞர்களை நீங்கள் வழி நடத்துவீங்க? இதைத்தானே பிள்ளைகள் பார்க்க போகுது. பிள்ளைகளுக்கு சும்மாவே இந்த காலத்தில் பணமண்டா பெருமதியும் விளங்காது. பெற்றார்கிட்ட அப்படி வாங்கு இப்படி வாங்கு, அவர்கள் எப்படி 10 ரூபாவை உழைக்கிறார்கள்ன்றது தெரியாத ஒரு உலகமாக போய்கொண்டிருக்கேக்க இந்த ஐயா காசை காலுக்க மிதிக்கிறது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல். அதை பற்றி ஒருவர் இன்னொருவர் கூட பதிவு போட்டுட்டார். அதுவும் மகளுடைய பிறந்த நாள் அன்று இந்த ஒரு இழிவான செயலாக செய்கிறது. அதுவும் வெறுங்கால் இல்லை, சப்பாத்துக்கால். அப்போ நாங்கள் என்னென்று இளைஞ இனி வெற சிறுவர்களை அல்லது எப்படி இந்த கட்டி எழுப்புவீங்க? இந்த செயற்பாடு அந்த சிறுவர்களை என்ன மாதிரி பாதிக்கும் என்று யோசிச்சிங்களா? பணத்துக்கு பெருமதி தான் பணத்து, பணம் என்னடா பணம் பணம் குணந்தானடா நிரந்தரம் என்றதுக்கு தியாகி ஐயா உதாரணமாக போயிட்டார். இரண்டா பணம் அவருக்கு ஒரு தூசியாக போச்சு, ஆனால் குணமும் இல்லையே அவர்கிட்ட. பணம் இருந்து என்ன பிரயோசனம்? பணம் என்னடா பணம் பணம் குணந்தானடா நிரந்தரம். இதுதான் இப்படித்தான் போகுது உலகம். இப்போ எனக்கு சரியான கொந்தளிப்பாக இருக்குது. காரணம், நாங்கள் சிறுவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வரணும், இளைஞர்களை நல்ல வழிக்கு கொண்டு வரணுமென்று ஒரு சிலர் பாடுபடைக்க, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பெரிய சவால் என்ன, அவர்களை எங்களுடைய விழுமிய பண்புகளை, கலாச்சாரங்களை, பாரம்பரியங்களை சொல்லி கொடுக்குறோம். அதை விட பார்த்தீங்களேண்டா வைரவரை தான் வச்சிருக்கிற நாம் வணங்குற இல்லையா? இப்போ வைரவர் என்ன காவலுக்கா? அதை ஒரு பாரம்பரியம் என்று தானே நம்பி வச்சிருக்கிறீங்க. நாய் காவலுக்கு தானே. அதே போல் வைரவரை நாயின்ற வாகனம் தானே, வைரவற்ற வாகனம் நாய். அப்போ அதால் வைரவரை காவலுக்கு வச்சிருக்கிறாராம். காசு என்ன ஒரு சதம் கீழே விழுந்தாலே லதாங்கி கீழே கண்டா எடுத்து அதை கும்பிட்டுட்டு தான் இப்படி கையை கண்ணில் ஒத்தி போட்டு தான் அதை கொண்டு கோயிலில் போட்டானே என்னண்டா கீழே ஒரு ஒரு ரூபாய் இருந்துட்டு வைங்க, அதை எடுத்து கண்ணில் நொட்டிட்டு அதை கொண்டு உரிய இடத்துல பொதுச்சொத்தண்டா கோயிலுக்கோ எங்கேயோ கொடுக்குறது. இது என்னப்பா, இது என்ன என்ன செய்ய போறீர்கள்? உங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தை திரணுமா? யோசியுங்க, எல்லாரும் யோசியுங்க. இல்லையண்டா தியாகியாக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை நான் வாயால் சொல்ல வழுக்கிடையில் நீங்களே ஊகிங்க. அவ்வளோ வந்தான் தாங்க முடியலப்பா.